அமீரகமும் குவைத்தும் இணைந்து மில்லியன் கணக்கான மதிப்புள்ள போதை மாத்திரைகளை கடத்தும் சதியை முறியடித்துள்ளது. இந்த கூட்டு நடவடிக்கையின் போது எமிரேட்ஸில் சட்டவிரோதமாக பெறப்பட்ட லிரிகா மாத்திரைகள் மூன்று மில்லியனுக்கும் அதிகமானவைகள் கொண்டுவரப்பட்ட ஒரு நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் லிரிகா என்ற ஒரு மில்லியனுக்கும் அதிகமான போதைப்பொருள் வைத்திருந்த இரு நபர்களை குவைத்தில் உள்ள உள்துறை அமைச்சகம் சமீபத்தில் கைது செய்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. லிரிகா என்பது பிரிகாப்ளின் என்ற பிராண்டின் பெயராகும். இது கை கால் வலிப்பு மற்றும் பதட்டத்திற்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படும் மருந்து. சேதமடைந்த நரம்புகள் வெளியே அனுப்பும் வலி சமிஞ்சைகளின் எண்ணிக்கை இந்த மருந்து குறைக்கிறது. இருப்பினும் இது பார்ட்டி மருந்தாக தவறாக பயன்படுத்தலாம் என்றும், ஏனென்றால் இது குடிப்பழக்கம் மற்றும் உணர்வை தூண்டும் என கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் உள்துறை அமைச்சகத்திற்கு இடையிலான தகவல் பரிமாற்றத்தின் மூலம் சமூக ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் இந்த கடத்தல் கும்பலின் செயல்பாடுகள் முறியடிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கான முயற்சிகளை வலுப்படுத்த உலகெங்கிலும் உள்ள நாடுகளுடன், குறிப்பாக வளைகுடா பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுடன் அமீரகம் தொடர்ந்து ஒருங்கிணைக்க ஆர்வமாக உள்ளது என்று உள்துறை அமைச்சகத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் இயக்குநர் general brigadier Saeed Abdullah Al Suwaidi கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.